ஹலோ, ஹாய் குட்டீஸ். இன்னைக்கு பார்க்க போற தமிழ் பாட்டு அம்மா பாடும் பாட்டு. எல்லா குட்டீஸும் என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க. பாட்டுக்குள்ள போலாம். அம்மா பாடும் பாட்டு என்னை குதிக்க வைக்கும் பாட்டு. அம்மா பாடும் பாட்டு என்னை குதிக்க வைக்கும் பாட்டு. அந்த பாட்டு போல இனிய பாட்டு இல்லையே. அந்த பாட்டு போல இனிய பாட்டு இல்லையே. அண்ணன் கூட ஒரு நாள் அந்த பாட்டை பாடினான். அண்ணன் கூட ஒரு நாள் அந்த பாட்டை பாடினான். அம்மா பாடும் பாட்டு அந்த பாட்டு போல இனிமே இல்லையே. அம்மா பாடும் பாட்டு அந்த பாட்டு போல இனிமே இல்லையே. இந்த பாட்டை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.